Hi friends, welcome to ADADAA kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கொத்து பரோட்டா எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் அளவு சைஸு வெங்காயம் வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப உப்பு சேர்க்க வேண்டாம். நம்ம ஆல்ரெடி பரோட்டாலையும் உப்பு போட்டு பிசைஞ்சு செஞ்சுருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய தக்காளி அளவு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு ரெண்டு தக்காளி அளவு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி நம்ம பரட்டி விட்டுட்டு இருக்கும் போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகுத்தூள் காரத்துக்கு ஏற்ற அளவு சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூளும் மிளகாய்த்தூளும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. போனதுக்கப்புறம் இதில் ஒரு மூணு முட்டை அளவு சேர்த்துக்கலாம். நான் மூணு முட்டை அளவு சேர்த்துருக்கேன். இந்த முட்டையை நல்லா இந்த மசாலா கூட பரட்டி முட்டை நல்லா வேகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் விடணும். முட்டை வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம்.
பரோட்டாவை இது மாதிரி பிச்சு போட்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விடணும். எல்லாத்துலேயும் அந்த மசாலா நல்லா பிடிக்கிற அளவு. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண சால்னா சேர்த்து இதில் கொஞ்சம் விட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விடணும். சால்னா ஊற்றி ஒரு அருமையான டேஸ்ட்டில், ரோட்டு கடை டேஸ்ட்டில் நம்மளுக்கு ஒரு பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. ஒரு டம்ளர் எடுத்து அந்த டம்ளரை வச்சு இப்படி நல்லா குத்தி குத்தி விடணும். ரெடி பண்ண கொத்து பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.